அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சிவதன்யாவுடைய தொடர்ச்சியான நேரடி வகுப்புல வந்து தமிழுக்கா இருக்கட்டும், பொது அறிவுக்கா இருக்கட்டும், நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியாக வழங்கிட்டு வரோம். இப்போ நம்ம இந்த வீடியோல நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய பெரிய புராணம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான். இந்த பெரிய புராணத்தை பத்தி டீட்டெயில்டா உங்களுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்றது ரெடியா இருக்கணும். நைன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட், அதாவது நைன்த் தமிழ்ல இரண்டாவது இயல்ல இருக்கு. இதுல இல்லாத தகவல் நான் சேர்த்து கொடுத்துருக்கிறேன். இப்ப பெரிய புராணம் அப்படின்ற நூல் வந்து பாத்தீங்கன்னா சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை, அடியவர் பெருமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். அடியவர்கள்னா சிவனடியார்கள், அவங்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் இந்த சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை. அப்ப கேள்வி என்ன தெரியுமா கேட்பாங்க? திருத்தொண்ட தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதான் கொஸ்டின். திருத்தொண்ட தொகையினுடைய ஆசிரியர் யாரு? சுந்தரர். ஓகேவா? அடுத்து அவங்களுடைய பெருமையை சொல்லு. அதே மாதிரி இதை சிறிது விரித்து என்ன பண்றாருன்னா நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட தொகையில இருந்து சிறிது எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்றாருன்னா நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி. அப்ப கேட்பாங்க, திருத்தொண்டர் திருவந்தாதி யாரால் எழுதப்பட்டது? நம்பியாண்டார் நம்பி. அந்த திருத்தொண்டர் திருவந்தாதி என்ன பண்ணுது? ஒவ்வொரு பாடல்லையும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு பாடல்லையுமே அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த ரெண்டு நூலையும் மையமாக கொண்டு, சரிங்களா, அந்த ரெண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் ஒவ்வொரு புராணத்திலும், சரிங்களா, ஒவ்வொரு அடியாராக, அதாவது ஒவ்வொரு புராணத்திலும், அதாவது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறாங்க, சரிங்களா, அவங்க தனி அடியார்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா. நம்ம தமிழ்ல வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க, அவங்கள வந்து தனி அடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொகை அடியார்கள் ஒன்பது பேரு. அப்ப இந்த தனி அடியார்கள் அறுபத்தி மூன்று, தொகை அடியார்கள் ஒன்பது. இந்த எழுபத்தி ரெண்டு பேரை என்ன சொல்றாங்கன்னா சிவன் அடியார்கள். ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து பழைய டென்த் தமிழ் புக்ல இருந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். சிவனடியார்கள் அப்படின்றது மொத்தம் எத்தனை பேரு? எழுபத்தி ரெண்டு பேரு. அப்ப இவங்களுடைய பெருமையை சொல்றதுதான் இந்த பெரிய புராணம், ரொம்ப முக்கியம், சரிங்களா. ஒவ்வொரு அடியாராக அறுபத்தி மூவரின் சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிறப்புகளையும் விளக்கி பாடப்பட்ட நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தை இயற்றியவர் யாரு? சேக்கிழார். இந்த சேக்கிழாரை யாரு எப்படி புகழ்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாட வந்த கவி வளவ அப்படின்னு ஒருத்தர் பாடுறாரு, சரிங்களா. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாட வந்த கவி வளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் புகழ்றாரு. அதே மாதிரி இதற்கு திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு பேரு. அதாவது பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம், சரிங்களா. இந்த நாயன்மார்களின் பெருமையை சொல்றதுனால இதுக்கு பேரு பெரிய புராணம் அப்படின்னு பேரு, ரொம்ப முக்கியம், சரிங்களா. திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு கேட்டாலும் பெரிய புராணம் அப்படின்னு கேட்டாலும் ஆசிரியர் யாரு தான்? சேக்கிழார் தான், ரொம்ப முக்கியம், சரிங்களா. இந்த சேக்கிழார் யார் அப்படின்னா சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்கன், சரிங்களா. கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. சேக்கிழார் யாருடைய அவையில் அவைக்கள புலவரா, அதாவது முதலமைச்சராக இருந்தார் சேக்கிழார்.
எந்த சோழ மன்னன் அவையில் முதலமைச்சராக பணிபுரிந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் குலோத்துங்கன். தரமான ஒரு கேள்வி. எந்த சோழ மன்னனுடைய அவையில் இருந்தாரு? இரண்டாம் குலோத்துங்கன். சரிங்களா? அதுக்கடுத்து இவருடைய காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவருடைய காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு, ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. என்னன்னா, உலகம், உயிர், கடவுள் மூன்றையும் ஒருங்கே காட்டும் காப்பியம் அப்படின்னு திருவிக்கா எதை சொல்றாரு? இந்த பெரிய புராணத்தை சொல்றாரு. தரமான கேள்வியா அப்படியே கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலகம், உயிர், கடவுள் மூன்றனையும் ஒருங்கே காட்டும் காப்பியம் என்று திருவிக்கா எந்த நூலை குறிப்பிடுகிறார்? பெரிய புராணத்தை குறிப்பிடுகிறார். ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆஹ் தில்லை நடராசர். அதாவது இந்த பெரிய புராணத்துக்கு வந்து அடி எடுத்து கொடுத்தவர் யாருன்னா தில்லையில இருக்கக்கூடிய நடராசர். தில்லை நடராசர் தான் என்ன பண்றாருன்னா உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க இந்த பாடல் பாடப்பட்டதாக சொல்லப்படுது. தில்லை நடராசரால் உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பெரிய புராணம் பாடப்பட்டதாக சொல்லப்படுது. அதே மாதிரி தில்லை தில்லையில தான் தில்லை அதாவது தில்லைனா சிதம்பரம், சிதம்பரம் நடராஜர் கோவில்ல தான் இந்த பெரிய புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இது ஒரு தரமான கேள்வி. எங்கு அரங்கேற்றம் செய்யப்பட்டது பெரிய புராணம்? தில்லையில். தில்லைனா சிதம்பரத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சேக்கிழார் பாடல்கள் அனைத்தும் தெய்வ மனம் கமழும் தன்மை கொண்டது. அப்ப கேட்பாங்க, யாருடைய பாடல்கள் அனைத்தும் தெய்வ மனம் கமழும் தன்மை கொண்டது? இதான் கேள்வி. யாருடைய பாடல்கள்? சேக்கிழாரின் பாடல்கள் தெய்வ மனம் கமழும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெரிய புராணத்திற்கு இயற்கை அன்பு அப்படின்னு சொல்றோம். இந்த பெரிய புராணத்துக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, இயற்கை அன்பு. ஏன் அது இயற்கை அன்புன்றது இப்ப நம்ம இந்த பாடல்ல பார்ப்போம். ஒரு ஏழு பாடல் நமக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு பாடல்களும் காவிரி நாட்டு காவிரியினுடைய அந்த காவிரி பாயக்கூடிய சோழ நாட்டினுடைய வளத்தை எவ்வளவு அழகா சொல்லுது, இந்த இயற்கையை எப்படி வர்ணிச்சிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? இப்ப நம்ம பாடலுக்குள்ள போயிடலாம். சவுண்ட் கிளியரன்ஸ் தான் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பாக்குறீங்கன்னா. சரி, ஓகே. இப்ப பெரிய புராணம் அப்படின்றது சேக்கிழாரால் பாடப்பட்டது. இந்த பாடல் ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பா எல்லாருமே ஸ்கூல் நம்ம ஸ்கூல் புக்கை தான் முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வீடியோல நம்ம சொல்றது ஸ்கூல் புக்கு தான் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான அனைத்துமே அதுதான், அதுலதான் வெற்றி அடங்கியிருக்கு. ஸ்கூல் புக்கை வரி வரியா நம்ம சொல்ல போறோம். அதுல நம்ம தொடக்கத்துல ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள், இந்த பாடல் வரிகளை யார் சொன்னாங்க அப்படின்னா ஔவையார். சரிங்களா? பெரிய புராணத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சேக்கிழார். எங்க அரங்கேற்றம் பண்ணாரு? தில்லையில, அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவில்ல அரங்கேற்றம் செய்தார். ஆனா இந்த பாடல் வரி மிக முக்கியம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான் அப்படின்றதான் இந்த பாடலை சொன்னவர் யாருன்னா ஔவையார். அப்ப நாடெல்லாம் நீர் நாடாக சோழ நாடு திகழ்கிறது. அப்ப கேள்வி கேட்பாங்க, நாடெல்லாம் நீர் நாடாக எந்த நாடு திகழ்கிறது? இப்படிலாம் கேள்வி அப்படிதான் கேட்கிறாங்க. வரி வரியா படிச்சு வச்சுக்கணும். நாடெல்லாம் நீர் நாடாக எந்த நாடு திகழ்கிறது? சோழ நாடு திகழ்கிறது. காவிரியின் பாதையெல்லாம் பூ விரியும் கோலத்தை அழகாக விரித்து வைக்கிறது பெரிய புராணம். தரமான கேள்வி. எப்படி எதிர்மா கேள்வி கேட்பாங்க? காவிரியின் பாதையெல்லாம் பூ விரியும் கோலத்தை அழகாக விரித்துரைக்கும் காப்பியம் எது? பெரிய புராணம். ஒவ்வொன்று கேள்வி எப்படி கேள்வி கேட்பாங்க நம்ம சொல்லிடுறேன். அப்புறம் வளங்கெழு திருநாட்டின் சிறப்பை இயற்கை எழில் கவிதையால் படரச் செய்துள்ளது இந்த பெரிய புராணம். அழகா வச்சுக்கோங்க. வளங்கெழு திருநாட்டின் சிறப்பை இயற்கை எழில் கவிதையாய் படரச் செய்துள்ளது பெரிய புராணம். எந்த திருநாட்டை? சோழர்களின் திருநாட்டை. ஏன்னா சேக்கிழாரே இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவையில முதலமைச்சராக பணியாற்றியவர். அப்ப அவர் சிறப்பை தானே எழுதுவாரு. ஓகே, எந்த சிறப்பை எழுதுவாரு? சோழ நாட்டின் சிறப்பை அழகா எழுதியிருக்கிறாரு. ஓகே, அடுத்த பாடல் வரிகளுக்குள்ள நம்ம போயிடலாம். ஒவ்வொரு பாடல் அதற்கான விளக்கத்தோட நம்ம பார்த்துருவோம். ஏன் நம்ம பாடல் வரியெல்லாம் பார்க்கணுமா சார்னா கண்டிப்பா பார்க்கணும். போட்டிகள் அதிகம். நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு மார்க்குக்கு மேல எடுக்கணும்னா எல்லாத்தையுமே ஒரு தடவை படிச்சிடணும். ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப படிச்சிடணும். பாடல் வரிக்கு போனோம் அப்படின்னா திருநாட்டு சிறப்புனா சோழ நாட்டினுடைய சிறப்பு என்ன சொல்றாரு? மாவிரை தெழுந்து ஆர்ப்ப வரைதரு பூ விரித்த புது மது பொங்கிட வாவியர் பொலி நாடு வளந்தர காவிரி புனல் கால் பரந்தோங்குமாள். திரும்ப சொல்ற பாருங்க. மாவிரை தெழுந்து ஆர்ப்ப வரைதரு பூ விரித்த புது மது பொங்கிட வாவியிர் பொலி நாடு வளந்தர காவிரி புனல் கால் பரந்தோங்குமாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மா அப்படின்னா வண்டு, மது அப்படின்னா தேன், வாவி அப்படின்னா பொய்கை. பொருள் கூறுக. பார்த்துட்டுமா? இப்ப இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். காவிரி நீரானது மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருது. கர்நாடகா மாநிலத்துல உருவாகிற காவிரி நீர் என்ன பண்ணுதுன்னா, சரிங்களா, மலை முகட்டுகள்ல இருந்து பூ பூக்களை அடித்து கொண்டு வருகிறது. அப்பூக்களின் தேன் நிறைந்து இருப்பதால் வண்டுகள் அந்த பூக்களை அடிச்சுட்டு வருது. அந்த பூக்கள்ல தேன் நிறைஞ்சிருக்கு. அப்ப ஆற்றுல வெள்ளம் வரும் பொழுது அந்த வெள்ளம் அடிக்கும் பொழுதே சுத்தி மேல வண்டுகள் அப்படியே மொய்த்து கொண்டே இருக்கு, மேல அப்படியே பறந்துகிட்டே இருக்குது. வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரம் செய்து காவிரி ஆறு கீழே ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுதே பூக்கள் எல்லாம் அரிச்சுக்கிட்டு வருது. எவ்வளவு இயற்கை பாத்தீங்களா? காவிரியின் சிறப்பு எப்படி இயற்கையை வர்ணிச்சிருக்கிறாரு. அதனாலதான் இது இயற்கை அன்பு பாருங்களா. அதாவது அந்த தண்ணி ஓடுது, அதுக்கு மேல வண்டு சூழ்ந்து ஆரவாரம் பண்ணிக்கிட்டே வருது. நீர்நிலைகள் நிறைந்த நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்களில் பறந்து எங்கும் ஓடுகிறது. அப்ப நீர் நிறைந்த இந்த சோழ நாட்டுக்கு அப்படியே நீரை இறைச்சி நீரை எடுத்துக்கிட்டு காவிரி நீர் எல்லா பகுதியும் கால்வாய் எங்கும் பரவுகிறது. சூப்பரா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது பாடல் பாருங்க.
மண்டு புனல் பரந்த வயல், சரிங்களா? மண்டு புனல் பரந்த வயல் வளர் வளர் முதலின் சுருள் விரிய கண்டு உழவர் பதங்காட்ட களைகளையும் கடைசியர்கள் தண்டரளஞ்சொரிபணிலம் இடையிடை தளர்ந்த செய்வார் வண்டலையும் குழலலைய மட நடையின் வரம்பனைவார். சரிங்களா? பாடல் வரிக்கு விளக்கத்தை பாருங்க. நட்ட பின்னாடி வயலினுடைய வள அதாவது வயல்ல வளர்ந்த நாட்டினுடைய முதல் முதல் இலை அப்படியே சுருள் விரியும் இல்லையா? சுருள் சுருள் விரிந்தது. அப்ப நட்டு வச்சதுக்கு அப்புறம் அந்த முதல் இலை வந்து சுருள் விரிந்தது. அப்பருவத்தை கண்ட உழவர் எப்ப தெரியுமா களை எடுக்க ஆரம்பிப்பாங்களாம்? அதாவது நட்டு வச்சதுக்கு அப்புறம் அந்த முதல் இலை வந்து முதல்ல உருவாகிற இலை வந்து சுருள் விரியும் இல்லையா? அப்பெல்லாம் களை எடுக்க ஆரம்பிச்சிடணும். இதுதான் களை பறிக்கும் பருவம் என்றனர் உழவர்கள். அதான் கண்டு உழவர். சுருள் விரிய மண்டு புனல் பரந்த வயல் வளர் முதலின் சுருள் விரிய கண்டு உழவர் பதங்காட்ட களைகளையும் கடைசியர்கள். அப்ப பதம் பார்த்துட்டாங்க, அதாவது சொல்லிட்டாங்க. அவ்வாறே களைகளை களைந்து செல்லும் உளத்தியர்கள், உளத்தியர்கள்னா அந்த களை எடுக்கக்கூடிய பெண்கள், கால்களில் குளிர்ந்த முத்துக்களை கால்களில் குளிர்ந்த முத்துக்களை ஈனும் சங்குகள், அந்த கால்ல முத்துக்களை ஈனக்கூடிய சங்குகள் இருந்திருக்கு. சரிங்களா? இடறின, அதனால் இடை தளர்ந்து, அந்த பெண்கள் இடை தளர்ந்து வண்டுகள் மொய்க்கும் கூந்தல் அசையுமாறு, அவங்களுடைய தலையில வண்டுகள் மொய்க்குது. அப்ப வண்டுகள் மொய்க்கும் கூந்தல் அசையுமாறு மென்மையாக நடந்து அருகில் உள்ள வரப்பை அடைந்தனர். இப்ப எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? அப்ப களை எடுக்கும் பொழுது அவங்களுடைய வண்டு வந்து அவங்களுடைய தலையை மொய்க்குது. அப்ப முத்து சங்குகளை ஈனக்கூடிய முத்துக்கள், சரியா, முத்துக்களை ஈனக்கூடிய சங்குகள் அங்க கிடக்கு. இதெல்லாம் அப்படியே வந்து அந்த இது வரப்பை ஒட்டி அப்படியே போய் நிக்கிறாங்க. அப்ப பொருள் கூறுக பாருங்க. வளர் முதல் அப்படின்னா நெல் பயிர் அப்படின்னு பெரிய புராணம் சொல்லுது. தரளம் அப்படின்னா முத்து, தரளம் என்பதன் பொருள் என்ன? முத்து. அடுத்து பணிலம் அப்படின்னா சங்கு, பணிலம் என்பதன் பொருள் சங்கு. வரம்பு அப்படின்னா வரப்பு, வரம்பனைவர் அப்படின்னா வரப்போட்டி அந்த பெண்கள் போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாடல் பாருங்க, மூணாவது பாடல். காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்கு வலை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர்நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம். தரமான பாடலா? காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர்நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படியே கேட்பாங்க. அப்ப என்ன அதோடைய பொருள் என்ன? களை அப்படின்னா கரும்பு, கா அப்படின்னா சோலை, குளை அப்படின்னா சிறு கிளை, குளை அப்படின்னு அர்த்தம் சிறு கிளை, அரும்புனா மலர். அடுத்து மலர் மொட்டு, மலர்னுடைய மொட்டுக்கு பேர் தான் அரும்பு. அதுக்கடுத்து மாடு அப்படின்னா அந்த இடத்துல என்ன தெரியுமா? பக்கம். மாடு என்பதன் பொருள் இந்த இடத்துல பக்கம். நெருங்கு வலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்குகள். அடுத்த என்ன இருக்கு? கோடு அப்படின்னா குளக்கரை. கோடு என்பதன் பொருள் என்ன? குளக்கரை. ஒரு சில இடத்துல கோடு என்பதற்கு கொம்பு என்ற ஒரு பொருளும் உண்டு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கலித்தொகையில கொள்ளேற்று கோடு அஞ்சு வானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் அப்படின்னு கலித்தொகை சொல்லுது. அந்த இடத்துல கோடு அப்படின்றது கொள்ளுகின்ற கொம்புகளை உடைய அந்த மாட்டுக்கு அஞ்சக்கூடியவன மறுமையிலும் மணக்க மாட்டாள், நினைச்சு கூட பார்க்க மாட்டாள் ஆய மகள் அப்படின்னு சொல்லிட்டு கலித்தொகை சொல்லுது. இந்த இடத்துல கோடு என்பதன் பொருள் என்ன சார் அப்படின்னா குளக்கரை, குளத்தினுடைய கரை. வாங்க பொருள் பார்த்துருவோமா? காடு எல்லாம் களைகளாகிய கரும்புகள். களை அப்படின்னா அர்த்தம் சிறப்பு லகரம். களை அப்படின்னா கரும்புகள் உள்ளன. சோலைகள் எங்கும் குலைகளின் அரும்புகள். குலைகளின் அரும்புகளா குலைகளின் அரும்புகள் என்ன அர்த்தம்? செடிகளின் புதிய கிளைகளின் புதிய தளிர்கள், அதாவது அப்படியே புதுசா வந்த தளிர்கள், அதனுடைய அரும்புகள் உள்ளன. பக்கங்கள் எங்கும் கரிய குவளை மலர்கள். அந்த பிக்சர்ல கொடுத்துருக்கேன், இதுதான் குவளை மலர். அப்ப சைடுல பக்கங்கள்ல எங்கும் என்ன இருக்குன்னா அழகிய குவளை மலர்கள் இருக்குது. பக்கங்கள் எங்கும் கரிய குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன. வயல்களில் எங்கும் நெருக்கமாக சங்குகள் கிடக்கின்றன. வயல்ல ஃபுல்லா பார்த்தோம்னா சங்குகள் நெருக்கமா அப்படியே கிடக்குது. இதெல்லாம் இருந்திருக்கு அந்த காலத்துல. சோழ நாடு இன்னைக்கு ஒரு சில பகுதி சோழ நாடு வளம் கொளித்து இருக்குது. புரியுதா? அடுத்து நீர்நிலைகளின் கரை எங்கும் அன்னங்கள் உலவுகின்றன. நீர்நிலை அப்படியே சுத்தி கரைகள்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அன்ன பறவைகள் அப்படியே உலவுகின்றன. இன்னைக்கெல்லாம் அன்ன பறவைன்றது இருக்கானே தெரியல. குளங்கள் எல்லாம் கடலை போன்ற பரப்பை உடையன. அந்த காலத்துல குளங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு குளமும் கடல் மாதிரி பெருசா இருக்கு. அதனால் நாடு முழுவதும் நீர் நாடு என்று சொல்லத்தக்கதாய் உள்ளது. அப்ப கேள்வி கேட்பாங்க, நாடு முழுவதும் நீர் நாடு என்று சொல்லத்தக்கதாக எந்த நாடு உள்ளது அப்படின்னு. எந்த நாடு உள்ளது? சோழ நாடு உள்ளது. அப்ப கேள்வி கேட்பாங்க, நாடு முழுவதும் நீர் நாடாக உள்ளது என்று சோழ நாட்டை புகழ்ந்தவர் யார்? சேக்கிழார். சரிங்களா? ஓகே. இத்தகைய சிறப்புடைய சோழ நாட்டிற்கு பிற நாடுகள் ஈடாகுமா அப்படின்னு கேட்கிறாரு. பிற நாடுகள் ஈடே ஆகாது அப்படின்னு சேக்கிழார் மிக சூப்பரா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாவது பாடல். மொத்தம் ஏழு பாடல் இருக்கு. ஏழு பாடல் நம்ம தெளிவா பார்த்துருவோம். அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் துண்ணும் மேதி படிய துதைத்தலும் துதைந்தலும் கன்னி வாழை கமுகின் மேல் பாய்வன மண்ணு வான்மிசை வானவில் போலுமால். சரிங்களா? இந்த பாடலுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்னங்கள் விளையாடும், அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். மேதினா எருமை, மேதினா அர்த்தம் எருமை. சரிங்களா? எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். அதனால் நீர்நிலைகளில் உள்ள வாழை மீன், வாழை மீன் சொல்லியா, அந்த வாழை மீன்கள் துள்ளி எழுந்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். தரமான இருக்கா? அப்படியே பாருங்க, இந்த இதான் இந்த பிக்சர் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. எருமை மாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த பல அந்த குளங்கள்ல போய் விழுந்த உடனே அன்ன பறவைகள் உலாவக்கூடிய அந்த குளங்கள்ல விழுந்த உடனே உள்ளே இருக்கக்கூடிய வாழை மீன்கள் அப்படியே துள்ளி குதிச்சு என்ன பண்ணுமா, அங்க இருக்கக்கூடிய கமுகு மரம், கமுகுனா மேதினா எருமை, துதைந்து எழும்னா கலக்கி எழும், கன்னி வாழைனா இளமையான வாழை மீன், சரிங்களா? ஆடும் அப்படின்னா நீராடும். அப்ப கமுகுனா என்ன சார்னா பாக்கு மரம், கமுகு மரம், காக்கு பாக்கு மரத்துக்கு மேல அப்படியே ஏறி தாவுமா இந்த வாழை மீன்கள். தரமா சொல்லியிருக்கிறாரு. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போல தோன்றும். அப்படி அப்படியே அந்த வாழை மீன்கள் அப்படி துள்ளி குதிச்சு அப்படி போறதை பாக்குறப்போ அந்த நிலையான வா இதுல வானத்துல வந்து வானவில் தோன்றும் இல்லையா, அது மாதிரி தோன்றுமா. அதான் சொல்றது, அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் துண்ணும் மேதி துண்ணும் மேதி படிய துறைந்தலும் கன்னி வாழை கமுகின் மேல் பாய்வன மண்ணு வான்மிசை வானவில் போலுமாம். மண்ணு வான்மிசை வானவில் போலுமாம். அப்படியே அன்னப்பறவை விளையாடக்கூடிய ஒரு பெரிய குளம், அதுல அன்னப்பறவைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மேதி எருமை மாடுகள் போய் விழுது. அதுல கலங்கி எழுந்து வாழை மீன்கள் என்ன பண்ணுனா துள்ளி குதிச்சு மேல பறந்து கமுகு மரம் பாக்கு மரத்துல போய் இப்படி போய் விழும். அப்படி பாக்கு மரத்துல அப்படி போய் விழுறப்போ நிலையான வானத்துல தோன்றக்கூடிய வானவில் மாதிரி அழகா இருக்கும். அப்ப இயற்கை எவ்வளவு அழகா வர்ணிச்சு படிச்சிருக்கிறாரு பாருங்க. நம்ம அதை படிக்கிறத பாக்குறக்கே இவ்வளவு ஆர்வமா இயற்கையோட இருக்கு அப்படின்னா நேர்ல அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாவது பாடல், அரிதரு அரிதரு சென்னல் சூட்டின் அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார், பரிவுரந்தடிந்த பன் மீன் படர் நெடும் குன்று செய்வார், சுரிவலை சொரிந்த முத்தின் சுடர் பெறும் பொறுப்பு யாப்பார், விரிமலர் கற்றை வேரி பொழி. இந்த கொஸ்டின் அப்படி கேட்பாங்க. விரிமலர் விரிமலர் கற்றை வேரி பொழிந்தழிந்த வெற்பு பொழிந்திலி வெற்பு வைப்பார். பொழிந்திலி வெறு அப்படியே அந்த பாடல் வரியை கேட்பாங்க. விரிமலர் கற்றை வேரி பொழிந்திலி வெற்பு வைப்பார் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் பெரிய புராணம். யாரு? சேக்கிழார். அப்ப இந்த பாடலுடைய விளக்கத்தை பாருங்க. அறியப்பட்ட சென்னல், அந்த காலத்துல சென்னல், இப்பெல்லாம் வந்து மெஷின் விட்டு அறுத்துட்டு இருக்கிறோம் ஹார்வெஸ்டர்னு போட்டு. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு எடுத்துட்டு வருவாங்க, அறிந்து எடுத்துட்டு வருவாங்க, அறுத்து அதை கட்டு கட்டி கொண்டு வந்து களத்து மேட்டில் போடுவாங்க. அறியப்பட்ட சென்னல் கட்டுக்களை அடுக்கிய பெரிய போராக மிகுதிய குவிப்பர். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அறியப்பட்ட செந்நெல் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி கொண்டு வந்து பிக்சர்ல கொடுத்துருக்கோம் பாருங்க, கட்டி கொண்டு வந்து ஒரு பெரிய வைக்கோல் போர், அந்த இடத்துல போர் மாதிரி, அதாவது களம்னு சொல்லுவாங்க, அந்த களத்துல அப்படியே குமிச்சு வைப்பாங்க அந்த சென்னல் கட்டுகளை. அப்படி குவிச்சு வச்சிருக்கும் போது மிகுதியாக பிடிக்கப்பட்ட பல வகை மீன், அதே நேரத்துல மிகுதியாக பிடிச்சு வச்சிருப்பாங்க மீன்கள், நிறைய மீன்களை நீண்ட குன்றை போல அப்படியே குமிப்பாங்களாம். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு சைடு நெல் அறுத்து கொண்டு வந்து செந்நெல் அறுத்து கட்டி அப்படியே குமிச்சு ஏத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சைடு தண்ணியில இருந்து நீர் நீர் நிறைந்த பகுதி தானே சோழ நாடு. அப்ப தண்ணியில இருந்து பார்த்தீங்கன்னா மீன்களை அள்ளி கொண்டு வந்து அதே ஒரு சைடு குமிச்சு வச்சிருப்பாங்களாம். வளைந்த சங்குகள் ஈன்ற, அதாவது வளைந்த சங்குகள் ஈன்ற முத்துக்களையும் குன்றை போல குமிப்பார்கள். எதெல்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க, முத்துக்கள் அப்படியே குன்று மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு சைடு நெல் செந்நெல் கட்டுகள் அப்படியே குன்று மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு சைடு அங்கிருந்து குடிச்ச மீனை ஃபுல்லா குன்று மாதிரி குவிச்சு வச்சிருப்பாங்க. சரியா? ஓகே. தேன்வடியும் விரிந்த மலர் தொகுதியை மலை போல குவித்து வைப்பார். அதுக்கடுத்து பாருங்க, இதை எப்படி குவிச்சு வச்சிருப்பாங்களா, தேன்வடியும், சரிங்களா, தேன்வடியும் விரிந்த மலர் தொகுதியை தேன் வடியக்கூடிய விரிந்த மலர்களை பறிச்சு அதையும் ஒரு மலை மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க. பெரிய புராணம் சொல்லுது. அதாவது மலர்களை குமிச்சு வச்சிருப்பாங்க ஒரு சைடு, ஒரு சைடு மீன்களை பிடிச்சி அப்படியே குமிச்சு வச்சிருப்பாங்க, இன்னொரு சைடு நெல்லை அறுத்து குன்று மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க, இன்னொரு சைடு சங்குகள், சரிங்களா, முத்துக்கள், சங்குகள்ல இருந்து முத்துக்களை பறிச்சு அதை எடுத்து தனியா அதை ஒரு சைடு மலை மாதிரி குமிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இயற்கை வளம் மிகுந்ததுதான் இந்த சோழ நாடு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது பாடல், இன்னும் ஒரு பாடல் இருக்கு, மொத்தம் ஏழு பாடல் இருக்கு. சாலையின் கற்றை துற்ற தடைவரை முகடு சாய்த்து காலிரும் பகடு போக்கும் கரும்பெரும் பாண்டில் ஈட்டம் ஆழிய முகிலின் கூட்டம் அறுவரை சிமையச் சாரல் போல் வளம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதன்றே அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பகடுனா எருமை கடா. அப்பதான் ஒண்ணு பார்த்தோம், மேதி அப்படின்னா எருமை மாடு, பகடு அப்படின்னா எருமை கடா. கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பாங்க. பகடு என்பதன் பொருள் என்ன? எருமை கடா. பாண்டில் என்றால் வட்டம், சிமயம் என்றால் மலையினுடைய உச்சி. மலையினுடைய உச்சிக்கு பேரு சிமயம் அப்படின்னா பொருள் பார்த்துடலாம். நெல் கற்றைகள் குவிந்த பெரிய மலை போன்ற போர். அப்படி நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு செந்நெல் அறுத்து கொண்டு வந்து அப்படியே குவிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, மலை போல. அதுல போரை மேலே இருந்து சாய செய்வர். அப்படியே அப்படி நிறைய இப்படி பெருசா குமிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த போர், போர்னா அந்த களத்துல குமிச்சு வச்சிருப்பாங்க, அதை மேல இருந்து அப்படியே சரிச்சுடுவாங்க. மேலே இருந்து சாய செய்வர். பெரிய வண்டிகளை செலுத்தும் எருமையான எருமை கூட்டங்கள், கருமையான எருமை கூட்டங்கள் வளமாக சுற்றி வர மிதிக்கும் தரமானது. சரிங்களா? அதாவது பாடல்ல கூட இருக்கும், யானை கட்டி மாடு கட்டி போரடிச்சா மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடிச்சோம் அப்படின்னா அந்த பழைய பாடல் வரிகள் இருக்கு. அது மாதிரி எரு அதாவது எருமை மாடு போனதுல பாக்குறப்போ வந்து தண்ணிக்குள்ள விழுந்தப்போ வாழை மீன் துள்ளி குதிச்சு பாக்கு மரத்துல விழுந்துச்சு. இங்க என்ன பண்றாங்கன்னா நெல்லை வந்து குமிச்சு வச்சிருந்தாங்கல்ல சென்னல் அப்படியே போர், அதை வந்து மேல இருந்து அப்படியே சரிச்சு விட்டுட்டு அதுல சுத்தி கருமையான எருமை கடா பகடு அதை அப்படியே சுத்தி வர விடுவாங்க. மலை உச்சி அளவுக்கு குமிச்சு வச்சிருந்த நெல் கற்று நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டி விட்டு அதை அப்படியே சுத்தி மிதிச்சு வரும். அப்படிதான் அப்ப நெல்லை வந்து உதிர்ப்பாங்க. நெல்லை வந்து அப்படியே அப்படியே அந்த எருமை கடாக்கள் அப்படியே சுத்தி வர்றப்ப அந்த நெல் அப்படியே கீழே உதிர்ந்துரும். சரிங்களா? அப்படி சுற்றி வர்றப்ப இந்த தோற்றமானது கரிய மேகங்கள் பெரிய பொன்மலை சாரல் மீது கருப்பான அந்த மாடுகள் அப்படி இருக்குமா. அந்த கெடா மாடுகள் எப்படி இருக்கும்னா, அந்த பகடு அப்படின்னா என்னது, பகடுனா எருமை கடா. அந்த எருமை கடாக்களை பாக்குறப்போ பெருசா ஜெஜாண்டிக்கா பெரிய அளவுல ஒரு கருயா கருமையான மேகம். சரிங்களா? அதாவது பொன் மலை அப்படியே அந்த மலையை சுற்றி வலம் வர்றது மாதிரி இருக்குமா. சூப்பரா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து ஏழாவது பாடல் பார்த்தோம் அப்படின்னா கடைசியான பாடல். நாளிகேரஞ்செருத்தி நறுமணல் நரந்தம் எங்கும் கோழிசால் அந்த மாலம் கோழிசால் அந்த மாலம் குளிர் மலர் குளிர் ம குளிர் மலர் புறவம் எங்கும் தாளிரும் போந்து தாளிரும் போந்து இரும்போந்துன்னு ஒரு மரம். சந்து தன் மலர் நாகம் எங்கும் நீலிலை வஞ்சி காஞ்சி நிறைமலர் கோங்கும் எங்கும். அப்படியே அந்த என்னென்ன மலர்கள் பாருங்க. சாலம் அப்படின்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். அப்படியே அங்க இத்தனை மரங்கள் இருக்கு. அடுத்து பாருங்க, நாளிகேரம் அப்படின்னா தென்னை மரம். நாளிகேரம், நாளிகேரம் சமர்ப்பயாமே அப்படின்னா என்ன அர்த்தம்? வேற ஒண்ணும் கிடையாது, தேங்காய் வைக்கணும். இப்ப நம்ம வந்து மந்திர ஓதுற சொல்லுவாங்களே, நாளிகேரம் சமர்ப்பயாமே அப்படின்னா என்ன பண்ணுறது? வேற ஒன்றும் நினைச்சக்கூடாது. நாளிகேரம்னா தேங்காய், அப்ப தென்னை மரம். நாளிகேரம் அப்படின்னா தென்னை மரம். அடுத்து நரந்தம் அப்படின்னா நாரந்தை அப்படின்னு ஒரு மரம். அந்த சோழ நாட்டுல இத்தனை மரங்களும் அவ்வளவு செழிப்பா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோழி அப்படின்னா அரச மரம். கோழி என்பதன் பொருள் என்ன? அரச மரம். சாலம் என்றால் ஆச்சா மரம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். அடுத்து இரும்போந்து அப்படின்னா பருத்த பனை மரம், தரமானது இரும்போந்து. அப்படி இது அப்படியே அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருள் கேட்பாங்க. இரும்போந்து அப்படின்னா பருத்த ஒரு பனை மரம். அடுத்து சந்து அப்படின்னா சந்தன மரம். நாகம் அப்படின்னா நாகமரம். காஞ்சி அப்படின்னா ஆற்று பூவரசு. காஞ்சி என்பது ஆற்று பூவரசு அப்படின்னு பெரிய புராணம் சொல்லுது பாத்தீங்களா. அந்நாட்டில் எங்கும் தென்னை, சரிங்களா, செருந்தி, நறுமணமுடைய நரந்தம், நரந்தம்னா நறுமணம் இருக்கக்கூடிய ஒரு மரம், அரச மரம், கடம்ப மரம், பச்சிலை மரம், குளிர்ந்த மலரையுடைய குறா மரம், அதுல இல்லாத சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க, போன்றவற்றை எங்கும் வளர்ந்துள்ளன. பெரிய அடிப்பாகத்தை கொண்ட இரும்போந்து பனை மரம், சந்தன மரம், குளிர்ந்த மலரையுடைய நாகமரம், நீண்ட இலைகளை உடைய, அப்படியே அது ஒவ்வொன்றுக்கு நல்லா கொஞ்சம் இதை கூட அப்படியே தனியா கேட்பாங்க சரிங்களா. குளிர்ந்த மலரை உடையது நாகமரம், நீண்ட இலைகளை உடையது வஞ்சி மரம். இது கூட கேள்விதான். நீண்ட வஞ்சி மரம் அதனுடைய சிறப்பு கேட்பாங்க. நீண்ட இலைகளை உடையது வஞ்சி மரம். அடுத்தது காஞ்சி மலர்கள், வஞ்சியும் காஞ்சியும் நீண்ட இலைகளை உடையது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மலர்கள் நிறைந்த கோங்கு. அடுத்த கேள்வி தரமான கேள்வி. மலர்கள் நிறைந்த கோங்கு எங்கெங்கும் செழித்து வளர்ந்துள்ளன. இதுதான் என்னது? சோழ நாட்டினுடைய பெருமை சரிங்களா. நாடெல்லாம் நீர் நாடாக விளங்கிய சோழ நாட்டுடைய பெருமையாக யாரு சொல்றது? சேக்கிழார் சொல்றாரு சரிங்களா. கடைசி அந்த படம் முடிச்சு கடைசி வந்து பாத்தீங்கன்னா பொருள் கூறுக பார்த்துருவோம். கருங்குவளை செந்நெல் அப்படின்னா கருமை கூட்டல் குவளை, செம்மை கூட்டல் நெல் அப்படின்றது பண்பு தொகை. மை விகுதி வந்தா என்னது? பண்பு தொகை. அடுத்து விரிமலர் என்பதன் பொருள் வினைத்தொகை, மூன்று காலத்தை உணர்த்தி வருவது சரிங்களா. விரிமலர், விரிகின்ற மலர், விரிந்த மலர். இலக்கணம் நம்ம தனியா பார்ப்போம், இப்ப இந்த இடத்துல பார்த்துருவோம். விரிமலர், விரிந்த மலர், அதுக்கடுத்து என்னது? விரியும் மலர் அப்படின்னு அர்த்தம்? வினைத்தொகை, மூன்று காலத்தையும் உணர்த்துவது சரிங்களா. அடுத்தது தடவரை, சால, தவ, நனி, கூர், களி, தட, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு உரி சொற்றொடர். தனியா நம்ம இலக்கணம் பார்த்துருவோம் சரியா. அதுக்கடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். பாய்வன, பாய் அப்படின்றது இந்த இடத்துல பாய்வன என்பதுல வேர் சொல்லுன்னு கேட்டாங்கன்னா பாய், பாய் கூட்டல் இவ் கூட்டல் அன் கூட்டல் ஆ. பாய் என்பது பகுதி, இவ் என்பது எதிர்கால இடைநிலை, அன் என்பது சாரியை, கடைசி இருக்கக்கூடிய ஆ என்பது பலவின்பால் வினைமுற்று விகுதி. அவ்வளவுதான். தெளிவா இப்ப பாத்துட்டோம்னா பெரிய புராணத்துல எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம அடிச்சிடணும். வீடியோ பார்த்துட்டு போனோமா பெரிய புராணத்துல எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம அடிக்கணும். அப்படிதான் நம்ம கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. கிளாஸஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கிளாஸஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? அடுத்து பாருங்க, கடைசியா அப்படி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பாடம் முடிஞ்சோன்னா அப்படியே அடுத்த பாடத்துக்கு போயிடுவோம். உள்ள ஒரு கொஸ்டின் இருக்கு, அந்த பாடம் முடிஞ்ச உடனே ஸ்கூல் புக்ல எண்ட்ல ஒரு தகவல் இருக்கும். சரிங்களா? அது பாருங்கன்னா பாரதியாருடைய பாடல், வானகமே இளவையிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ, போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ என்று இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். இதை கூட அப்படியே கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, நம்மளுடைய பதிவோட இறுதியில இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. பதிவோட இறுதியில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சிவதன்யாவுடைய பொது அறிவு மற்றும் பொது தமிழுக்கான ரெண்டு புத்தகம் நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். பொது அறிவை பொறுத்த வரைக்கும் சமூக அறிவியல் six to twelfth history, geography, polity, Indian national movement, ethics எல்லாமே கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் இருக்கும். பொது தமிழை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் மற்றும் லெவன்த்து டுவெல்த் சிறப்பு தமிழ்ல இருந்து மூவாயிரத்தி எழுநூறு பிளஸ் பழைய கொஸ்டின் ஒரு ரெண்டாயிரம் கொஸ்டின் சேர்த்து ஐயாயிரத்தி எழுநூறு கொஸ்டின் இந்த புத்தகத்துல இருக்கும். இந்த புத்தகத்திலிருந்து லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்ல நியர்லி எண்பத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்டாங்க. அது எல்லாத்தையும் நான் வந்து ப்ரூஃபோட இந்த வீடியோவோட எண்டில் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கிறேன், நீங்க பார்த்துக்கலாம். புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க nine six two six one two nine four seven four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.